அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ஓய்வூதியதாரர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. ஜனவரி 31-க்குள் இதை செய்ய வேண்டும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விருதுநகர் மாவட்டத்தில் பிப்ரவரி 13 அன்று ஓய்வூதியதாரர்கள் குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெற உள்ளது. ஓய்வூதியம் மற்றும் இதர பலன்கள் தொடர்பான குறைகளை ஜனவரி 31-க்குள் மனுவை அளிக்கலாம். ஓய்வூதியதாரர்கள் குறைதீர்ப்பு கூட்டம். நாடு முழுவதும் ஓய்வூதியம் பெறுவோர் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுவோருக்கான முக்கிய அறிவிப்புகள் மற்றும் சலுகைகள் மத்திய மாநில அரசுகளால் வெளியிடப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களில் ஓய்வூதியதாரர்கள் குறைதீர்ப்பு கூட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. எப்போது மனு அளிக்க வேண்டும்? இந்த குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாக ஓய்வூதியதாரர்கள் தங்கள் குறைகளை மனுவாக அளிக்கலாம். கால அவகாசம் வழங்கப்படுகிறது. இது குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் ஓய்வூதியதாரர்கள் தங்கள் முறையீடுகளை அனுப்பி வைக்க வேண்டும். அதன் அடிப்படையில் ஓய்வூதியதாரர்களின் குறைதீர்ப்பு கூட்டத்தில் அவர்களின் குறைகளை நிவர்த்தி செய்ய வழிவகை செய்யப்படும். குறைதீர்ப்பு கூட்டம் எப்போது? இந்த நிலையில் ஓய்வூதியதாரர்கள் குறைதீர்ப்பு கூட்டமானது விருதுநகர் மாவட்டத்தில் வரும் பிப்ரவரி 13ஆம் தேதி நடைபெற உள்ளது. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் தலைமை தாங்க உள்ளார். சென்னை கூடுதல் ஓய்வூதிய இயக்குனர் முன்னிலை வகிக்க உள்ளார். எனவே விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அரசு அலுவலகங்கள் அல்லது அரசு கல்வி நிறுவனங்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரர்கள் ஆகியோர் ஓய்வூதியம் மற்றும் இதர ஓய்வூதிய பலன்களை பெறுவதில் சிக்கல் இருந்தால் இது தொடர்பான கோரிக்கை மனுக்களை ஜனவரி 31ஆம் தேதிக்குள் மாவட்ட ஆட்சியருக்கு இரட்டை பிரதிகளில் அனுப்பலாம். என்னென்ன விவரங்கள்? ஓய்வூதியதாரர் குறை தீர்க்கும் நாள் மனு என குறிப்பிட்டு இந்த மனுக்களை அனுப்ப வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஓய்வூதியதாரர் பெயர், குடும்ப ஓய்வூதியம் என்றால் உறவு முறை, பணியிலிருந்து ஓய்வு பெற்ற கடைசி நாள், ஓய்வூதியம் கொடுவை எண், ஓய்வூதியம் பெறும் வரும் கருவூலம் ஆகிய விவரங்கள் இணைக்கப்பட வேண்டும். மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. தற்போது ஓய்வூதியம் பெறுவதில் உள்ள பிரச்சனைகள் குறித்து ஏற்கனவே சென்னையில் உள்ள மாநில கணக்காயருக்கு அனுப்பப்பட்டு பதில் ஏதேனும் பெற்றிருந்தால் அதன் விவரங்களும் இணைக்கப்பட வேண்டும். இதைத் தொடர்ந்து ஓய்வூதியதாரர்களின் குறைகள் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுடன் கலந்தோசித்து ஓய்வூதியதாரர்களின் குறைகளை தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜெயசீலன் தெரிவித்து உள்ளார். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இதுபோன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.